நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா? வாங்க, தனுசு ராசியை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்கள் ராசிநாதன் குரு பகவான் நாலாம் இடத்துல மீனத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது சூப்பரோ சூப்பருங்க. ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் நாலாம் இடம் கல்வி ஸ்தானம், தாயார் ஸ்தானம், வீடு வாகன ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்து இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு நிலை, சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை, வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய நிலை, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு நிலை, தாயாருடைய தேக ஆரோக்கியம் இருக்கும், தாயாருடைய தாயார் வழி சொந்தங்கள் கூட அரவணைப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் பாருங்கள், உங்களுக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இது நாள் வரைக்கும் ரெண்டில் ரெண்டு கூடியவன் ஆட்சி பெற்றால் நல்ல பண வரவு பொருள் வரவு அப்படின்னு சொல்லணும். ஆனால் வக்ரம் பெற்றுட்டார். வக்ரம் பெற்றுட்டா அப்போ பணம் வரும். அது எப்போ வருமோ அப்போ தான் வரும். குடும்பத்தில் அமைதி இருக்குமா? இல்லை, இருக்காது. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. ஆனால் கணவன் மனைவி, அதாவது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா மிதுனம், அதனுடைய அதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தை அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த வாரம் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் அமையும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். அஞ்சில் ராகு இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க.
பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு பா பாதிக்கப்படலாம். அல்லது பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க இல்லையா இன்ஸ்டியூஷனில், அங்கே ஏதாவது ப்ராப்ளம் வர காரணம் இருக்கிறது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள், வில்லங்கமோ சொத்து தகராறோ ஏதாவது ஒன்று வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் மேஷ ராகு மேடான ராகுங்க, உங்களுக்கு பெருசாக ஒன்றும் மைனஸ் எதுவும், ஏன்னா அஞ்சு குடையவன் ஆறுக்கு போயிட்டார். பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் ஏதோ வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இதுதானே செலவினங்கள். அப்போது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் குடும்பத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நட்பு வட்டாரங்கள் எல்லோராலும் சில பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க பங்குக்கு த சண்டை போடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ரெண்டில் சனி இருக்கிறதால பேச்சு ஸ்தானத்தில், அதாவது வாக்கு ஸ்தானத்தில் சனி இருந்தாலே கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்குதுங்க. பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது. ரொம்ப உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்து வந்த ஒரு மெத்தன போக்கெல்லாம் மாறி இன்ட்ரெஸ்ட்டாக இப்போ நீங்களே வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவீங்க. தொழில் கூட அப்படித்தான். நீங்கள் வந்து தொழிலில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, கடனை வாங்கி போட்டிங்கன்னா தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். உங்களுக்கே வந்து நீங்கள் க நமக்கு பேனலில் கிடைக்குமா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. பார்த்தா சட்டு புட்டுன்னு உங்களுக்கு ரூட்டு கிளியர் ஆகி ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்கள் ஒரு ஊரை ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ப்ரொமோஷன் அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு போகணும். அந்த இடம் உங்களுக்கு இதை விட ஏற்கனவே வேலை பார்த்ததை விட சூப்பராக அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு பொருள் வரவு பிரமாதமாக இந்த பதினொன்றில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை. பதினொன்றில் தாங்க ராகு கேதுக்கள் இருக்கணும். அசுப கிரகங்கள் இருந்தாலும் கூட அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலை இருக்கிறதுன்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எட்டாம் இடம் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஆறு குடையவன் சுக்கிரன் எட்டில் இருக்கிறார், பதினொன்று குடையவன் எட்டில் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதால உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு சூப்பரான ஒரு வாரங்க. சாரி மன்னிக்கணும், தனுசு ராசிக்கு சூப்பரான ஒரு காலகட்டம்.
SRI KUBERUN டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.